ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்பவும் உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு ராசினா கடகராசி. எப்பயுமே யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ப வச்சு ஏமாத்திட மாட்டாங்க. நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ராசியில் பிறந்த கடகராசிக்கு கோச்சார ரீதியாக அடுத்த 3 மாதங்களில் ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த 3 மாதங்களில் இப்போ சூரியன் ராசியில் இருக்கார், சுக்கிரன் அங்கே இருக்கார். சுக்கிரன் அங்கே இருக்கும்போது வீடு வாகன சொத்துக்கள் எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு வாகன சொத்துக்கள், அது இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப தூரம் செல்லணும், இந்த ஒரு பயணங்கள் செல்லணும் அப்படின்னு ரொம்ப ஒரு கனவு இருக்கும். அந்த கனவு எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னதான் அஷ்டம சனி இருந்தாலும் சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது, குரு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். சாதகமான நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட வலிகள், வேதனைகள் எல்லாத்துக்கும் மருந்தாக இனி வரக்கூடியது ஒவ்வொன்றும் சந்தோஷமாக தான் இருக்கும். இனி உறுதியாக நல்லது தான் நடக்க போகுது. இது கடக லக்கணத்துக்கும் பொருந்தும், கடக ராசிக்கும் பொருந்தும். ரொம்ப முக்கியமாக இதில் பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துக்கு 90% கடந்துட்டாங்க. ஆயிலி நட்சத்திரம் இப்போ தான் வந்து ஏப்ரல்லேருந்து தான் அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆச்சு நட்சத்திரத்துக்கு. கொஞ்சம் சில சில நெருக்கடிகள், குழப்பங்கள், கவலைகள் இருந்தாலும் இதையெல்லாம் முழுமையாக விலகி வருவதற்கு மரத்துக்கு முழு முழு மனதோட சர்க்கரை கலந்த பச்சரிசி போடுங்க. நல்ல ஒரு பலனை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நாளாக தடைபட்டிருக்கிற காரியங்கள் கூட கைகூடும். எல்லா வித எதிர்மறை நெகட்டிவான சக்தியும் உங்களை விட்டு விலகிவிடும். ஏன்னா எறும்பு சாப்பிடும்போது சனியின் தன்மைகள் பாசிட்டிவாக வேலை செய்யும். ரொம்ப முக்கியமாக தனிமையில் இருக்கும்போது, சும்மா இருக்கும்போது நோட்டு பேனா இருந்தால் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்துருச்சு, கிடச்சிருச்சு அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ணி சந்திரனுடைய நம்பர் 2 20 டைம் எழுதுங்க. உங்களுக்கு அது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமாக கோச்சாரத்தில் ராகு சனி நட்சத்திரத்துக்கு என்ட்ரு ஆகிட்டார். ராகு அமர்ந்திருக்கிறது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். சனி வந்து 7ஆம் வீட்டு அதிபதி. 7 9 டச் ஆகும்போது திருமண வாழ்க்கை விஷயங்கள் எல்லாமே சாதகமாக அமைத்து கொடுக்கும். சுய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது மிக முக்கியமாக காதல் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும். ரொம்ப நாளாக இருந்த தடைகள் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நண்பர்கள், புதிய உறவுகள் உங்களை நோக்கி வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள் வாய்ப்புகள் வரும். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ட்ரேடிங் பண்ணக்கூடாது, ரிஸ்க்கான பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ரிஸ்க்காக எடுக்கக்கூடாது, கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடாது. இது எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. மீண்டும் அதே மிஸ்டேக்கை திரும்ப செஞ்சிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வலியை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், வேறு தெரிஞ்சு பண்ணலை, தெரியாமல் பண்ணவங்கள மன்னிச்சிடுங்க. ரொம்ப முக்கியமாக பூனை நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. செவ்வாய் 5ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். 5 இப்போ 11 இருக்கார். பெரிய லாபம் கொடுக்கும், பெரிய பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப நாளாக தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடும். ரொம்ப முக்கியமாக கேதுவுடைய 3ஆம் பார்வை ராசியை பார்க்கிறார். சந்திர நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணுறாரு. சந்திரன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக ஞானத்தை கொடுப்பார். நிச்சயம் பௌர்ணமி வரப்போகிறது. பௌர்ணமி அன்று முடிந்தவரை ஜீவசமாதி சித்தர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களை விட்டு தீய சக்திகள் வெளியேறும். தெளிவான ஒரு விஷயங்களை உங்களுக்குள் தெளிவான பாதைக்குள் போவீங்க. தீய சக்தின்றது நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள். ஸோ அது நம்மளை அறியாமல் போன ஜென்ம கர்மாவும் தொடர்பு பெறுகிறது, கோச்சர கிரக நிலைகளும் தொடர்பு பெறுகிறது. இதெல்லாம் ஓவர்டேக் பண்ணுறது ஜீவசமாதி மட்டும்தான். விழிப்புணர்வோடு வாழணும், விழிப்புணர்வோடு இருக்கணும், தெளிவாக இருக்கணும். பேராசைகள்லாம் தவிர்த்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா போகும்போது ஒன்றுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஓகேங்களா? போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. போகும்போது ஏதாவது எடுத்துகிட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? எதுவுமே இல்லை. வரும்போது ஏதாவது எடுத்துகிட்டு வந்தோமா? எதுவுமே இல்லை. அப்போ இந்த கணத்தோடு இருக்கணும். ஃப்யூச்சரை பற்றி நினச்சிட்டு பயப்படக்கூடாது, பாஸ்ட்டை பற்றி நினச்சி பயப்படக்கூடாது. ப்ரெசண்ட்டை மட்டும்தான் யோசிக்கணும். அந்த ப்ரெசண்ட்டில் நம்ம என்ன பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். நம்மளை அறியாமல் நல்லவங்களெல்லாம் வெறுக்க வைக்கும், நல்லவங்களெல்லாம் திட்ட வைக்கும். ஆனால் அது இந்த கணம் அது புரியாது. நம்மளுடைய மனநிலை ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் புரிஞ்சிக்க வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பொதுநலத்தோடு நம்ம இருக்கும்போது தான் நமது எண்ணங்கள் தூய்மைப்படும். தூய்மை சக்தி இருந்தால் மட்டுமே தெளிவடைய முடியும். தெளிவாக இருந்தால் மட்டுமே நாம் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க முடியும். நாம் சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களோடு இருக்க முடியும். ஏன்னா இங்கே நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, நெகட்டிவாக நினச்சிட்டே இருக்கிறவங்க அது சார்ந்த மனிதர்களிடம் கொண்டு போய் சேர்த்துரும். அது ஏன்னா கிரக நிலைகள், பஞ்சபூதம், பிரபஞ்சம் இதெல்லாமே என்ன பண்ணுதுன்னா ஒரு மனிதனை வந்து என்ன நினச்சிட்டே இருக்காங்களோ அது சார்ந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும். எங்கள் ஜாதகன்றது 66%, ஜோதிடன்றது 66% தான். 33% நம்ம மனசு தான். அது தெளிவாக இருந்ததுன்னா தெளிவான பாதைகளை கொண்டு போயிடும், தெளிவான விஷயங்களை ஏற்படுத்தி விடும். ரொம்ப முக்கியமாக ரொம்ப நாளாக இருந்த எதிர்மறையான விஷயங்கள்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு நேர்மறையான வழியில் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிச்சயம் உங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்குங்க எவ்வளோ பணம் இழந்திருந்தாலும், உங்களை எவ்வளோ பேர் ஏமாற்றிருந்தாலும், எவ்வளோ வழிகளை கொடுத்துருந்தாலும் அது எல்லாமே நன்மைக்குன்னு நினச்சி பாருங்களேன் ஒரு நிமிஷம். ஏன்னா அதை விட பெட்டரான நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயம் கதவுகள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த கதவுகள் நீங்கள் தான் திறந்திருக்கும், நீங்கள் தான் கரெக்டாக அதை கையாளணும், ரொம்ப முக்கியமாக. ஆனால் அதை விட்டுட்டு இது முடிஞ்சிருச்சு, இது கிடைக்காம போயிடுச்சு, இதில் இழந்துட்டோமே, அதில் இழந்துட்டோமே, முடிந்து போன விஷயங்களை நினைக்கிறது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நினச்சி கூட வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த ஒரு மணி நேரத்தில் நடந்த விஷயத்தை மாற்ற முடியும், அதை பற்றி யோசிக்கலாம், அதுக்கான எஃபோர்ட்டை போடலாம். ஆனால் முடிஞ்சதுக்கு பிறகு அதை பற்றி யோசிக்கிறது எந்த வித பயனும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இனி உங்களுக்கான காலகட்டமாக இருக்க போகிறது. மகிழ்ச்சியான செய்திகள், மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களுக்காக வரப்போகிறது. நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்கள். ராகு பாக்கியஸ்தானத்தில் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறார். தடையெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்பந்தமான விஷயம் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொடுத்துவிடும். புதிய வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்லப் போகிறீர்கள். அந்த புதிய வாழ்க்கை, புதிய முயற்சி, புது தொழில், இது எல்லாமே வெற்றிகரமாக கொடுக்கும். உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி கொடுக்கும். அதிக ரிஸ்க்கு மட்டும் எடுக்காமல் தவிர்த்து கொள்ளுங்கள். அதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
எதிர்மறை மனிதர்கள் எதிர்மறையாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடன் பயணிக்காதீர்கள். முடிந்தவரை அவர்களை தவிர்த்துவிட்டு நல்ல மனிதர்களுடன் பயணிக்க முயற்சிக்கவும். நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இறைவன் கொடுக்க போகிறார். நல்லது உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். உயர்வான வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். உயர்வான விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இனி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொடுக்கும்.